ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். என் அகந்தை அழிந்ததடி உன் காலடியில் கதையோட 14வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். வாசுகி உச்சக்கட்ட கோபத்தில் வாசலில் நின்று அசோக்கை கேள்வி கேட்டார். இங்கே பாருடா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க முடியாது, அவ்வளவுதான். உனக்கு இந்த ஊரு பேர் தெரியாதவள் வேணுமா, இல்லை நான் வேணுமா? இனி முடிவை நீ தான் எடுக்கணும். இவள் இந்த வீட்டில் இருக்கும் வரைக்கும் நான் இந்த வீட்டு வாசல் மிதிக்க மாட்டேன். அசோக்கோ, அம்மா நீங்கள் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் இவ கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன். இனி இவளுக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு. எந்த நிலையிலையும் என்னால் இவளை கைவிட முடியாது. இனி உங்கள் இஷ்டம் என்றவன் தந்தை பக்கம் திரும்பி, அப்பா உங்களுக்கு என் நிலைமை புரியும்னு நினைக்கிறேன், வாங்கப்பா உள்ளே போகலாம் என கூறியவன் அப்படியே நிற்காது அருகில் இங்கு நடந்ததை நம்ப முடியாமல் திகைத்து நின்றவள் கைப்பிடிக்க அது வாசுகிக்கு இன்னும் எரிச்சலை தர அங்கிருந்து விறுவிறுவென சென்றார். தன் தாய் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற வருத்தம் அவனினுள் இருந்தாலும் இந்த நிலையில் வேறு என்னதான் அவனாலும் செய்ய முடியும்? எப்படியும் ஒரு நாள் தங்களை அவர் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை அவனுக்கு. ஆனால் இனித்தான் வாசுகியால் பிரச்சனை வரப்போவது தெரியாது. அவன் தன் தாயை தவறாக மதித்து கொண்டான். அசோக் அவளின் கைப்பிடித்ததும் தான் அந்த உலகத்திற்கு வந்தாள் துளசி. அவனை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு எந்த உணர்வும் அந்த நேரத்தில் வரவில்லை. மாறாக தன்னால் ஒரு தாய் மகன் உறவு முறிந்து விட்டது. மனதில் ஒருவனை சுமந்து இன்னொருவனுடன் எப்படி தன்னால் வாழ முடியும் என்ற குழப்பமும் சூழ அவன் இழுவைக்கு சென்றாள் பாவை. அஞ்சலை அம்மாவோ, தம்பி இங்கே இருங்க, நான் போய் ஆர்த்தி எடுத்துட்டு வர்றேன் என்றவர் உள்ளே ஓடிச் சென்று ஆர்த்தி தட்டுடன் வந்தார். பின் இருவருக்கும் ஆர்த்தி எடுத்து உள்ளே அழைத்து சென்றவர் அதற்கும் மேல் மற்ற சடங்குகள் பற்றி எதுவுமே பேசவில்லை. திருமணம் நடந்த விதம்தான் அவர்களுக்கு தெரியுமே, எப்படி அதை பற்றி பேச முடியும்? துளசியை பொறுத்தவரை தன் மானத்தை காப்பாற்றத்தான் இந்த தாலி. அசோக்கின் மனநிலை அவள் மேல் காதல் என்ற நினைப்பில் அவளை ஒரு முறை கூட பார்க்கவில்லை. மாறாக அவள் மீது காமமும் இல்லை.
பின் ஏன் இந்த தாலி? கணவன் மனைவி என்ற உறவா என்று கேட்டால் அவனிடம் இருந்த பதில், அவளை இதனால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். என் மனைவி என்ற ஸ்தானத்தில் இருப்பவளை இனி யாராலும் நெருங்க முடியாது, அவ்வளவுதான். அவளுக்கு தன்னிடம் பாதுகாப்பு இருக்கிறது. நம்பி வந்தவளை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது என்பது அவனினுள். இப்பேற்பட்ட பிள்ளையை பெற்றதற்கு வாசுகி பெருமைதான் அடைந்திருக்க வேண்டும். ஏனோ சில பெற்றவர்களுக்கு புரியவில்லை தங்கள் பிள்ளைகளின் சந்தோஷம் எதில் அடங்கியுள்ளது என்று. எதிர்காலத்தில் அசோக்கின் மனதில் காதல் மலருமா, இல்லை சில விசனாசிகளின் வேலையால் வெறுப்பாக மாறுமா? கணனி திரையில் அசோக்கின் வீட்டு வாசலில் நடந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்தான் ரணா. துளசியின் கழுத்தில் அசோக் தாலி கட்டிய காட்சியை கண்டதும் ஆத்திரத்தில் வெடித்தான். அங்கு சென்ற அந்த மீடியாக்களில் பாதி பேர் ரணாவின் ஆட்கள், மிகுதி ஒன்றிரண்டுதான் உண்மையான மீடியா. எவரும் அந்த செய்தியை வெளியே விடவில்லை. காரணம், அதை செய்தியாக போட்டால் தாங்கள் மீடியாவைத்தான் எல்லோரும் கேலி செய்வார்கள். தன் மனைவியை அவன் வீட்டில் தங்க வைக்காமல் வேறு எங்கு தங்க வைப்பது என்று. ஆனால் ரணாவின் ஆட்கள் அங்கு நடந்ததை அப்படியே பதிவு செய்து அதை ரணாவிடம் கொண்டு வந்து கொடுத்திருந்தார்கள். அதை பார்த்தவனுக்கு மண்டை வெடிப்பது போல் இருந்தது. தன் அறையில் இருந்த பொருட்களை எல்லாம் அடித்து நொறுக்கினான். அசோக், பெரிய தப்பு செய்துட்டனே, உன்னை இனி உயிரோட விட மாட்டேன்டா. என் துளசின்ற கழுத்துல தாலி கட்டும் துணிச்சல் உனக்கு எப்படி வந்தது என்று கர்ச்சித்தான் அவன். அடியே, நீ வேணும்னா தப்பிச்சிருக்கலாம், ஆனா உன் கழுத்துல தாலி கட்டினவன் இனி ஒவ்வொரு நொடியும் செத்து செத்து பிழைப்பாண்டி. உன் சந்தோஷம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்கிறேன் என்று அந்த அறையே அதிரும்படி கத்தியவன் அங்கிருந்த கண்ணாடி மேல் ஒரு பூச்சாடியை தூக்கி வீச அந்த கண்ணாடி சலசலவென தரையில் விழுந்தது. அந்த நேரம் அவன் அறைக்கதவை திறந்து உள்ளே வந்தாள் மிருதா. ரணா, எதுக்கு இப்போ இவ்வளோ ஆத்திரப்படுற? எல்லாம் நீ அவசரப்பட்டதால வந்தது. என்ன மிருதா, நான் என்ன அவசரப்பட்டேன்? உன் கழுத்துல தாலி கட்ட போறவன் இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டியிருக்கான். அது மட்டுமா, நான் ஆசைப்பட்டவள் கழுத்துல அந்த அசோக், அவனை நான் சும்மா விட மாட்டேன் என்று கத்தியபடி தன் பிஸ்டலை எடுத்து புறப்பட்டவனை ஒரு நிமிஷம், நீ இப்போ போய் அந்த அசோக்கை சுட்டு போட்டுருவியா? என்ன மிருதா, என்னால் முடியாதுன்னு சொல்றியா? ஆமாம், முடியாது தான். இங்கே பாரு ரணா, அவன் விஷயத்தில் அவன் கூட மோதி நம்மளால் ஜெயிக்க முடியாது. அவனோட வீக்னஸ் எதுன்னு கண்டுபிடிச்சு அங்கே அடிக்கணும். நீ தான் அவசரப்பட்டு ஐஜிபிக்கு விஷயத்த சொன்னதோட விட்டியா? நியூஸில் பணம் கொடுத்து இந்த விஷயத்தை பத்திரிகையில் வர வச்சது, காலையில் மீடியாவை அவன் வீட்டுக்கு அனுப்பினது எல்லாம் உன் அவசர புத்தியால் வந்தது. இனி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு. எப்படி மிருதா உன்னால் இவ்வளவு ஈஸியாக பேச முடியுது? எல்லாத்துக்கும் காரணம் இருக்கிறனா? சரி, இப்போ கடைசியா நீ என்ன சொல்ல வர்ற என ரணா பற்களை கடித்து வினவ, இந்த அசோக் விஷயத்தை நீ இப்படியே விடு, நான் பார்த்துக்கிறேன். அவன் ஆட்டத்தை க்ளோஸ் பண்ண முக்கியமான காய் என்கிட்ட இருக்கு. அந்த காயை என்னோட திட்டத்துக்கு நகர்த்தினா போதும், அந்த துளசி இருக்க இடம் தெரியாம போயிடுவாள் என கூறிய மிருதா கண்களில் வன்மத்தோடு உதட்டில் விஷத்தை தடவி சிரிக்க, ரணாவிற்கோ அவள் கூறுவது சுத்தமாய் புரியவில்லை. ஏய் மிருதா, நான் இருக்க டென்ஷனில் நீ வேற கடுப்பேத்தாத. சொல்ல வர்றதை சுற்றி வளைச்சு பேசாம நேராக விஷயத்தை சொல்லு. உனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். உன்னை போல தான் இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் எனக்கும் கோபம் வந்துச்சு. அதே கோபத்தோட அவன் சட்டையை பிடிச்சு 4 கேள்வி நச்சுன்னு கேட்கலாம்னு போனேன். காலையில் விடயம் கேள்விப்பட்டதும் மிருதா அசோக் வீட்டிற்கு சென்றாள். ச்சே, இந்த நாய் வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கும்னு பார்த்தா கடைசியில் அவனை மடக்கி கழுத்தில் தாலி வர கட்டிக்கிட்டாள் என துளசியை திட்டிக்கொண்டே காரை வேகமாக ஓட்டிச் செல்ல அசோக்குடன் சண்டை போட்டுவிட்டு அங்கு நடந்து வந்து கொண்டிருந்த வாசுகி அவள் கண்ணில் பட்டாள். காரை நிறுத்தியவள் வாசுகி வரும் வழியையே பார்த்தாள். அவரோ கோபத்தில் விறுவிறுவென நடந்து வந்து கொண்டிருந்தார். வாசுகியை வைத்து தன் காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று அங்கேயே முடிவெடுத்தாள் மிருதா. வாசுகி காரை நெருங்க காரை விட்டு இறங்கியவள் கண்களில் போலி கண்ணீரை வரவழைத்து, அத்தை, ச்சே, இனி நான் உங்களை அத்தைன்னு எப்படி கூப்பிட முடியும் என அழ ஆரம்பித்தாள் மிருதா. அம்மாடி, இப்படி நடக்கும்னு நான் நினைச்ச கூட பார்க்கலம்மா. நீ அழாத. உன்னை போல ஒருத்தி கூட வாழ அவனுக்கு கொடுத்து வைக்கல. எங்கிருந்தோ வந்த சண்டாளி என் புள்ளைய மடக்கி தானே சொந்தமாக்கிக்கிட்டாள். பரவாயில்லங்கத்த, அவர் சந்தோஷமா இருந்தா போதும். ஆனா என்னால் அவரை இனி மறக்க முடியாது. காலம் முழுக்க அவர் நினைப்போட நான் வாழ்ந்துடுவேன். நீங்கள் எதுக்காக இந்த வெயிலில் கால் கடுக்க நடந்து போறீங்க? வாங்க, நான் காரில் கொண்டு போய் விட்டுடுறேன். அவள் அந்த வீட்டில் இருக்கும் வரைக்கும் நான் அங்கே போகிறதா இல்லை, நான் ஊருக்கு போகிறேம்மா. அப்போ உங்கள் பையனை அந்த துளசி கூட சந்தோஷமாக வாழட்டும்னு விட்டுட்டீங்களா அத்தை?
அது நான் உயிரோடு இருக்க வரைக்கும் நடக்காது என்றவள் கொஞ்சமும் வெட்கம் தயக்கம் எதுவுமின்றி தானும் ஒரு பெண் என்பதை மறந்து, ஏம்மா என் பையனை இனி நீ ஏற்றுக்க மாட்டியா? இதுக்காகத்தானே அவள் காயை நகர்த்தியது. அத்தை, நீங்கள் என்ன பேசுறீங்க, எனக்கு எதுவும் புரியலை. எல்லாம் புரிந்தும் அவளும் வெட்கமே இல்லாமல் கூறினாள். என் புள்ள அந்த அனாதைய வேணாம்னு சொல்லிட்டு வந்தா அவனை நீ ஏத்துப்பியா அம்மா? அவர் எப்படி அத்தை வருவார்? அதுதான் அவள் உங்கள் பையனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டாளே, இனி என்ன பொண்டாட்டி வர ஆகிட்டாள், இனி அது நடக்குமா அத்தை? தாலி மட்டும்தானே கட்டியிருக்கான், அவளை எப்படி அவங்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு எனக்கு தெரியும். வாசுகியை ஊருக்கு செல்ல விட்டால் தான் நினைப்பதை எப்படி சாதிப்பது என்று நினைத்தவள், நீங்க தான் ஊருக்கு போறீங்களே, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, இன்னும் 10 மாசத்துல பேரனோ பேத்தியோ பெத்து தந்ததும் நீங்களும் அவளை மருமகளா ஏத்துப்பீங்க என கூறிய மிருதா வாசுகியின் பதில் என்னவாக இருக்கும் என ஆர்வமாய் கவனித்தாள். அவள் திட்டம் நடக்க வாசுகி அசோக் வீட்டில் இருந்தாக வேண்டும். வாசுகியும் அவள் எதிர்பார்த்தது போலவே பதில் தந்தார். இல்லை, நீயே என் பையனை ஏற்றுப்பன்னு சொல்லுவேன்னு நான் நினைக்கல. நான் ஊருக்கு போகலை, இப்போவே போய் அவளை எப்படி என் பையன்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு பார்க்குறேன். நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நீ தான் எனக்கு மருமக, அதை யாராலையும் மாற்ற முடியாது என்று கூறியவர் திரும்பி நடக்க, அத்தை ஒரு நிமிஷம் என தன் காரில் இருந்த பர்ஸை எடுத்து அதிலிருந்து ஒரு கட்டு பணத்தை எடுத்து வாசுகி புறம் நீட்டினாள். தன் மொத்த பல்லையும் காட்டிய வாசுகி, எனக்கு எதுக்குமா இவ்வளவு பணம், நீ எனக்கு மருமகளான பிறகு கொடு, இப்போ வேண்டாம் என்று வாய் மட்டுமே கூறியது. கண்கள் அந்த பணக்கட்டை எண்ணிக்கொண்டிருந்தது. இல்லத்த பரவாயில்ல, இதை உங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க, இன்னும் பணம் தேவைன்னாலும் தயங்காம கேளுங்க, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் தான் உங்கள் மருமகளாக இருக்கணும் என்று கூறி காரில் ஏறி மின்னல் வேகத்தில் சென்றாள் மிருதா. அங்கிருந்த நாற்காலியிலிருந்து காலை ஆட்டியவளை பார்த்து ரணா, சோ நீ அந்த அசோக்க விடுறதா இல்லை? ஆமாம், அந்த துளசியை கூடிய சீக்கிரம் அங்கேருந்து துரத்தி விட்டுட்டு அதே இடத்துல நான் இருப்பேன். நான் சொல்கிறத செய்கிறதுக்கு அந்த பணப்பேய் போதும், எனக்கு புள்ள ஆசை கூட முக்கியம் இல்லை, பணம் இருந்தால் போதும்னு அந்த வாசுகி நினைக்கும் வரைக்கும் நான் நினைச்சது தான் நடக்கும். சரி, நீ சொல்கிற மாதிரி நடந்தா சரி, ஆனால் அதுக்குள்ள அந்த துளசியும் அசோக்கும் ஒன்று சேர்ந்தா?
அதுக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்கேன். அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. நான் அசால்ட்டாக இருந்தாலும் அந்த வாசுகி அதுக்கு இடம் கொடுக்கவே மாட்டாள். இவர்கள் இருவரும் அசோக்கை எப்படி திசை திருப்புவது என பலமாக திட்டம் போட்டனர். இவர்கள் திட்டம் பலிக்குமா? துளசியின் வாழ்க்கை என்னவாகும்? கயல் இப்போதெல்லாம் அதிகம் கவலைப்படுவது இல்லை. அதை தாண்டி இந்திரன் மேல் வெறுப்பு மட்டுமே இருந்தது. இந்த நரக வாழ்க்கையிலிருந்து தப்பித்தால் போதும் என்று மட்டுமே நினைத்தாள். இந்திரன் ஹாஸ்பிட்டல் சென்று அங்கு அன்னபூரணியை பார்த்துவிட்டு தன் தாயிடம் சென்று பேசினான். ஆனால் அம்பிகா எதையும் மறக்கவில்லை. கயல்விழியை எப்படி தன் வீட்டுக்கு வரவழைப்பது என்று இருக்கையில் இப்போது அதற்கு சாதகமான விடயங்கள் நடந்திருக்க அதை பயன்படுத்தியும் கொண்டார். தேவா, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும் என கூறிய அம்பிகா மனதில் இவன் பதில் என்னவாக இருக்கும்? ஒருவேளை முடியாது என்றால்? இல்லை, அம்மா மீது என்னை விட அதிகம் பாசம் வைத்திருப்பவன் நிச்சயம் மறுக்க மாட்டான் என அம்பிகா உறுதியாய் நம்பினார். தேவா, அம்மா எது செய்தாலும் உன் நன்மைக்கும் நம்ம குடும்ப நல்லதுக்காகவும் தான் செய்வேன். அதை நீ நம்புறியாப்பா? தேவாவோ, அம்மா எதுனாலும் பரவாயில்ல சொல்லுங்க. இந்திரனா இப்படி பேசுவது? ஒரு சில நாட்களாய் உண்மையில் அவன் அவனாகவே இல்லை. பொறுமை என்ற சொல்லின் பொருள் கூட தெரியாதவன் இப்போதெல்லாம் பொறுமையாய் விளக்கம் கேட்கின்றான். அதை அம்பிகா ஆராய மறந்து தன் காரியத்தில் குறியாயிருந்தார். தேவா, அது வந்து கயலை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறியாப்பா? அம்மா, எதுக்காக அவளை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர சொல்றீங்க? அதுவும் பாட்டிக்கு இப்படி நடந்திருக்கிறப்போ. அதனால தான்ப்பா சொல்கிறேன், கயல் கூட இருந்தா அம்மாவை பத்திரமா பார்த்துப்பாள். அதை விட அவளுக்கு மெடிசன் பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருக்குது. நானும் ஏதாவது அவசரம்னா வெளியே போயிடுவேன். அதை விடவும் அம்மாவுக்கு உடம்பு முடியலைன்னா உன் மாமன் இங்கே புறப்பட்டு வருவார். அதனால தான்ப்பா சொல்கிறேன், நாளைக்கு நீ அவளை அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் விட்டுரு. கயல்விழி என்ற பெயரை சொன்னதும் ஃப்ரீஸ் ஆனவன் அம்பிகா 2 முறை தேவா என அழைத்த பின்தான் சுயநினைவுக்கு வந்தான். தேவா, நாளைக்கு அழைச்சிட்டு வந்துடுவல்ல? சரிம்மா, நான் அழைச்சிட்டு வர்றேன். நான் இப்போ கிளம்புறேன்மா, ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான் இந்திரன். காரில் செல்லும்போது அவள் நினைவுதான் அவனுக்கு. அவனை மட்டும் கயலின் தோழி அன்று வந்து பார்த்து பேசாது இருந்திருந்தால் திருமணத்தன்று என்ன நடந்தது என்று தெரியாமலே போயிருக்கும். ஒருவேளை மாறத் தொடங்கிவிட்டானோ தேவா?
கார் நேராய் சென்றது பீச் ஹவுஸ் தான். ஹார்ன் சத்தம் கேட்டதும் வழமையாக வரும் அந்த படபடப்பு அவளுக்கு துளியும் இல்லை. நான் ஒரு வேலைக்காரி, அவ்வளவுதான். விவாகரத்து கூட இன்னும் கொஞ்ச நாளில் கிடைத்துவிடும். அது மட்டுமே அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. வேறு எந்த சிந்தனையும் அவளினுள் இல்லை. வெற்று காகிதமாய் கிடந்தது அவள் மனம். வாழ்க்கையை கவிதைகளாய் எழுதி பாதியிலேயே அந்த கவிதையில் பல கிறுக்கல்கள், விதியின் விளையாட்டு, அது அனைத்தும் மறைந்து அந்த காகிதத்தில் புதிய கனவுகளை வடிக்க நேரமாகலாம், காலங்கள் போகலாம், மாறும் ஒரு நாள் ஒரே அடியாய் என் வாழ்க்கையில் மாறும் என்ற ஒற்றை நம்பிக்கை என்ற சொல்லை இழுத்து பிடித்து வாழ்கின்றாள் பேதை. ஐயா, டீ காபி எதுங்க ஐயா போட? மரகதம் அறக்க பறக்க ஓடி வந்து வினவ இந்திரன் பார்வையோ கயலைத்தான் தேடியது. மரகதத்திடம் கேட்கலாமா? இல்லை, அப்படி என்னதான் செய்கிறாள், போய் பார்க்கலாம் என்று நினைத்தவன், எனக்கிப்போ எதுவும் வேண்டாம், நீங்க போய் வேலையை பாருங்க என கூறியவன் மேலே செல்ல அவன் ஷூவின் சத்தம் டக் டக் என கேட்டது. ஆனால் அவளால் அதை உணர முடியவில்லை. ஜன்னலின் வழி திரைச்சீலையை விலத்தி ஜன்னல் கதவை லேசாய் திறந்து வைத்து அந்த மாலை நேரத்தில் அமைதியாய் வீசும் காற்றை உள்வாங்கிக் கொண்டிருந்தாள் பேதை. அவள் வட்ட முகத்தில் நெற்றியில் ஒற்றை முடிக்கட்டை காற்றில் அங்கும் இங்கும் அவள் கன்னங்களை முத்தமிட்டு விளையாடி கொண்டிருந்தது. அவள் அரைக்கதவை சாட்டவில்லை. அதனால் அவன் உள்ளே வந்ததும் அவளுக்கு தெரியாது. அவனோ அவளையே கண்விட்டாது பார்த்திருந்தான். மெல்ல மெல்ல அவனை மீறியும் அவன் கால்கள் அவள் அருகில் சென்றது. எப்படி அழைப்பது? அழைப்பதற்குத்தான் அவன் மனது இடம் கொடுக்குமா? நான் வந்தது கூட தெரியல. இரண்டடி பின் வைத்து தன் குரலை செருமினான். திடீரென அவன் தன் அருகில் வந்து நிற்பான் என்று பாவை நினைக்கவில்லை. இருந்தாலும் தான் பயந்ததாய் காட்டக்கூடாது என்று தன் படபடப்பை மறைத்தவள் எழுந்து அவனை தாண்டி செல்ல, ஏய், உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? நான் ஒருத்தன் வந்து நிற்கிறது உனக்கு தெரியலையா? இந்திரன் கொஞ்சம் கராலாக வினவ ஒரு பெருமூச்சை இழுத்து விட்டவள் மனதில் குட்ட குட்ட குனிந்தாள். இவங்க நம்மளை கோழையா நினைச்சிருவாங்க. இனி இவருக்கும் எனக்கும் என்ன இருக்கு? நானே இவர் கூட பேச தயங்கணும். இல்லை, நான் என்னதான் பேசினாலும் என் மனசுல இவருக்கு இடம் இல்லை என உறுதியாய் நினைத்தவள், சொல்லுங்க சார், என்ன பேசணும்னு நீங்களே சொன்னால் நான் அதையே பேசிடுறேன். அப்புறம் நான் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி, அந்த நினைப்பு உங்களுக்கு இருக்கா சார்? அப்புறம் சார், இன்னும் ஒரு வருஷத்தில் நீங்கள் யாரோ நான் யாரோ, அதுக்குள்ளே உங்கள் மனசு சலனப்படுற மாதிரியோ இல்லை என் மனசு இல்லை, அப்படி ஒன்றும் நடக்காது. இருந்தாலும் சொல்கிறேன், அதனால் நீங்கள் என் கூட பேசுகிறதையோ இல்லை நான் வந்து உங்கள் கூட பேசுகிறதையோ குறைச்சிக்கிட்டா நல்லதுன்னு தோணுது. வார்த்தைகளில் ஒரு கம்பீரம் இருந்தது அவளுக்கு. இதை கேட்டவன் பதில் என்னவாக இருக்கும்?